2025ஆம் ஆண்டில் சனி, குரு, ராகு, கேது பெயர்ச்சிகள் என அடுத்தடுத்து முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடக்க உள்ளன. இதன் காரணமாக சில ராசிகளுக்கு நற்பலன்கள் கிடைத்தாலும் பல ராசிகளுக்கு பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு உள்ளது. அதில் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ராசிகள் யார், எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் போன்ற விஷயங்களை இங்கு விரிவாக தெரிந்து கொள்வோம். சனி பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். குரு பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதி ரிஷபராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் 19ஆம் தேதி ராகு மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளது. இந்த கிரக முயற்சிகள் மற்றும் கிரகங்களின் பார்வை காரணமாக எந்தெந்த ராசிகளுக்கு 2025ஆம் வருடம் கடினமான ஆண்டாக அமையும் என தெரிந்து கொள்வோம். மீனராசி 2025ஆம் ஆண்டில் மிகவும் கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய ராசிகளில் முதலிடத்தில் இருப்பது மீனராசி. ஏனெனில் இந்த ராசிக்கு ஏழரை சனி, உக்கிரமான ஜென்ம சனி ஆரம்பிக்கிறது. மீனராசினர் அளவற்ற ஆற்றலும் அன்பையும் கொண்டிருக்கக்கூடியவர்கள். இங்கு சனி அமர்வதோடு அங்கு ராகுவுடன் சேர உள்ளார். இதன் காரணமாக உங்கள் முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்படும். இதனால் தேவையற்ற மன அழுத்தம் ஏற்படும். பணியிடத்தில் உங்கள் தகுதிக்கும் உங்கள் சிறப்பான செயல்பாட்டுக்கு அங்கீகாரம் கிடைக்காது. நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு அல்லது இடம் மாற்றம் கிடைக்காமல் வருந்துவீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை அமைய தாமதம் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் தேவையற்ற மன வருத்தம் ஏற்படும். எதிர்பார்த்த பொருளாதார முன்னேற்றம் இருக்காது. சிம்மராசி. மீனராசிக்கு ஜென்மசனி பிரச்சனை தருகிறது என்றால் சிம்மராசிக்கு அதே அளவு துன்பத்தை தரக்கூடிய அஷ்டம சனி தொடங்க உள்ளது. சிம்மராசி அதிபதியான சூரிய பகவானுக்கும் சனி பகவானும் ஏற்கனவே பகை கிரகங்கள். தற்போது சிம்ம ராசிக்கு மிகவும் சாதகமற்ற 8ஆம் இடத்தில் சனி பகவான் அமைய உள்ளார். ஏற்கனவே மன கிளர்ச்சியுடன் இருக்கக்கூடிய சிம்ம ராசியினர் இந்த சனி பகவானின் அமைப்பு காரணமாக மேலும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் கோபப்படக்கூடிய நபர்களாகவும் மாறுவார்கள். இதனால் தனக்கும் தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் பிரச்சனையாக அமையும். சனி அஷ்டமத்தில் இருப்பதால் குதர்க்கமாக சிந்திப்பதும் வீண் விஷயங்களில் ஈடுபடுவது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறது. அது மட்டுமில்லாமல் நிம்மதியை கேட்கக்கூடிய முதல் விஷயமான தூக்கம் குறையும். சரியாக உணவு எடுத்துக்கொள்ள முடியாத சூழல் இருக்கும். பணிச்சுமை காரணமாகவும் கவலை காரணமாக உங்கள் உடல் நலம் மற்றும் உணவு விஷயத்தில் அக்கறை செலுத்த முடியாத சூழல் இருக்கும். வீண் வழக்குகளில் ஈடுபடுவதால் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் உங்கள் பேச்சு செயலில் கவனம் தேவை. மேச ராசிக்கு இந்த ஆண்டு தொடக்கத்தில் லாபஸ்தானத்தில் சனி அமர்ந்து ஓரளவு வாழ்க்கையை சமாளித்து வந்த உங்களுக்கு தொடர்ந்து ஏழரை சனியின் விரய சனி உங்களுக்கு தொடங்க உள்ளது. இதன் காரணமாக உங்களுக்கு வேலையில் அலைச்சலும் சரியான தூக்கமின்மை பிரச்சனையும் ஏற்படும். அதனால் உங்கள் வேலையில் கவனம் செலுத்த முடியாத சூழல், சரியாக சிந்திக்க இயலாத நிலை இருக்கும். உங்கள் தூக்கம் குறைந்தால் கோபம் அதிகரிக்கும் என்பதால் பிறரிடம் நிதானமாக நடந்து கொள்ள மாட்டீர்கள். இதனால் உங்கள் மீதான மதிப்பு குறையும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் உங்களுடன் பிறருக்கு இணக்கமான சூழல் இருக்காது. இந்த காலத்தில் உங்களின் எதிர்பார்ப்புகள் அதிகரிப்பதால் தேவையற்ற செலவுகள் செய்து கஷ்டப்படுவீர்கள். நிதிநிலை பற்றாக்குறையால் குடும்பத்தில் மகிழ்ச்சியற்ற சூழல் இருக்கும். கடன் விஷயங்களில் கவனம் தேவை. பண பரிவர்த்தனைகளில் கவனமாக இல்லாவிட்டால் சிக்கல்கள் ஏற்படும். கும்பராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் ஜென்ம சனியால் பிரச்சனை அதிகரித்தாலும் பின்னர் நடக்கும் சனி பெயர்ச்சியால் பாதசனி ஓரளவு நிவாரணம் தரக்கூடியதாக இருக்கும். ஜென்ம சனியால் ஏற்பட்ட இழப்புகள், சிக்கல், காயங்களுக்கான வலி தொடரும். அதன் தாக்கத்திலிருந்து வெளிவர முயற்சி செய்வீர்கள். இந்த ஆண்டில் உங்கள் உடல் மற்றும் மனதளவில் வலு சேர்க்கும் ஒரே விஷயம் ஆன்மீகம் மற்றும் உடற்பயிற்சி. கடின உழைப்பு உங்களின் வாழ்க்கையை முன்னேற்ற உதவும். அதேபோல் சேவை மன வலிமையை ஏற்படுத்தும். தர்மம் தலை காக்கும் என்பதை மனதில் வைத்து தர்ம காரியங்களில் ஈடுபடுவது அவசியம். ஏழரை சனியில் இதுவரை உணர்ந்த அனுபவங்களை மனதில் வைத்து செயல்படுவது அவசியம். இந்த காலத்தில் நல்ல சிந்தனைகள், இனிமையான பேச்சு, நிதானமான செயல்பாட்டால் உங்களை முன்னேற்ற உதவும். பரிகாரம்: இந்த ஆண்டில் ஒவ்வொரு ராசிக்கும் உரிய நவகிரக கோயில் வழிபாடு செய்வது நன்மை தரும். ஏழரை சனி நடப்பவர்கள் அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயில், குரு வழிபாடு செய்வது நன்மை தரும். வழிபாட்டுடன் தான தர்மங்களில் செய்வது உங்களுக்கு புண்ணியத்தையும் மன நிம்மதியையும் தரும். வாழ்வில் வலுவான நம்பிக்கையும் தரக்கூடியதாக இருக்கும்.